வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கான ஒரு அற்புதமான தகவல் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த நாளை எந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுடைய நடை திறக்குது. நீங்கள் கார்த்திகை மாதத்தில் முதல் நாளே மாலை அணியக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா எந்த மாதிரியான விரத முறைகளை கையாளணும், இந்த நாட்களில் என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்துல விரதம் இருந்து நீங்க ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் நீங்கிடும். அதே போல பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஐயப்பனுடைய அருளால குழந்தை பிறந்திடுங்க. அந்த வழிபாட்டு முறையும் இந்த பதிவுல பார்க்கலாம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்பன் கோவில நடை திறக்கக்கூடிய நேரம் எப்போதும் அதிகாலை 4 மணி முதல் இல்லைன்னா 5 மணிக்கு பொதுவாக இந்த கோவிலில் நடை திறக்கிறாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்திற்கான குறிப்பிட்ட நேரம் கோவில் நிர்வாகத்துல இருந்து இன்னும் அறிவிக்காத நிலையில இருந்தாலும் நடை திறக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 4 இல்லைன்னா 5 மணிக்குள்ள கோவிலினுடைய நடை திறக்கப்படுங்க. மாலை நேர நடை திறக்கும் நேரம், உச்சிக்கால பூஜைகள் குறித்து விவரங்களை நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில கோவில்களை மண்டல காலத்திற்கு முன்பே நடை திறக்கப்பட்டு பூஜையை நடத்துவாங்க. அந்த கோவிலுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் நம்ம பார்க்க போறோங்க. இந்த கார்த்திகை மாத சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு முதல் நாளே மாலை அணியக்கூடியவங்க எந்த மாதிரியான முறையில வழிபடணும்னு தெரிஞ்சுக்கோங்க. கார்த்திகை மாதம்னாலே ஐயப்ப பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள்ல முதல் நாளே மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவங்கிடுவாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் எப்போது துவங்குது, கார்த்திகை முதல் நாள்ல மாலை அணியக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துல மாலை அணிந்து கொள்ளலாம் தான் முதல்ல பார்க்க போறோம். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு வழிபடக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தாங்க இது. இந்த கார்த்திகை முதல் தேதியன்று ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு இல்லைன்னா காவி நிற உடை உடுத்தி கொண்டு துளசி மணி மாலை அணிந்தே விரதத்தை துவங்கிடுவாங்க. கார்த்திகை முதல் நாள விரதத்தை துவங்கி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 41 நாட்கள் ஐயப்ப பக்தர்கள் மண்டல விரதத்தை கடைபிடிப்பாங்க. இந்த ஆண்டு சபரிமலை யாத்திரைக்கான ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவில்ல நடந்து வருதுங்க. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 17ஆம் தேதி திங்கக்கிழமையில பிறக்க போகுது. இது மிக விசேஷமாக அமைய போகுதுங்க. இது சோமவார பிரதோஷ தினத்தோடு இணைந்து வந்திருக்கு. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாள்ல ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதத்தை துவங்குவது ரொம்ப சிறப்பாக அமைய போகுது.
இந்த நாள சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து கொண்டு ஐயப்பனுடைய அருளோடு சிவபெருமானின் அருளையும் நீங்க பெற முடியுங்க. இந்த கார்த்திகை முதல் தேதி நாள்ல பிரதோஷ தினத்துல வருவதால அன்று எப்போது வேண்டுமானாலும் நீங்க மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். இருந்தாலும் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை மட்டும் தவிர்த்து மற்ற நேரத்துல நீங்க மாலை அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. இந்த நாளை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக அமைவதால காலை 7 மணி முதல் 30 நிமிடம் தொடங்கி 9 மணி வரை ராகு காலமும், காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை யமகண்ட நேரமும் அமைந்திருக்கு. இந்த நேரத்தை தவிர்த்துட்டு மற்ற நேரத்துல நீங்க மாலை அணிந்துக்கோங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதம் சுவாமி ஐயப்பனுக்கு மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்கு சிவபெருமானுக்கு ஒரு ஏற்ற அற்புத மாதம்னே சொல்லலாம். அதனால திருக்கார்த்திகை தீபத்திற்காக விரதம் இருக்கக்கூடிய கார்த்திகை முதல் நாள்ல விரதத்தை நீங்க துவங்கலாங்க. ஆன்மீகத்துல முக்கியமான ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தீப வழிபாட்டு முறைங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக காட்சி தந்து லிங்கோத்பவராக வெளிப்பட்ட மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சிவ வழிபாட்டிற்கு ரொம்ப சிறப்பான மாதம்னே சொல்லலாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமையில சிவனுக்கு நடத்தக்கூடிய சங்காபிஷேகம் சிறப்பான பலனை தரும். இது தவிர கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நெய் அபிஷேகம் செய்துட்டு வில்வம் மறிக்குழுந்தால அர்ச்சனை செய்தீங்கன்னா வீட்டுல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அதே போல கார்த்திகை மாதத்துல அனைத்து நாட்களும் வீட்டுல தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. இந்த மகாலட்சுமி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருட்களை வாசம் செய்வதாக சொல்வாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தீபத்தின் சுடரின் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. இதனால இந்த மாதத்துல தீப வழிபாட்டினை நீங்க மேற்கொண்டீங்கன்னா வீட்டுல செல்வம் நிலைத்திருக்குங்க. மகாலட்சுமியுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அன்னதான பிரபுன்னு அர்ச்சனை கோயில் அரசுன்னு சொல்லக்கூடிய ஐயப்ப சுவாமி பார்த்தீங்கன்னா நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு கோடி நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு தெய்வம் தாங்க இந்த ஐயப்ப சுவாமி. இந்த சபரிமலைக்கு ஆண்டுதோறுமே பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து செல்லக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே தான் இருக்கு, தவிர குறைந்த பாடு இல்லைங்க. தமிழ் மாதங்கள்ல கார்த்திகை மாதம் தான் ஐயப்பனுக்கு பிரசித்தி பெற்ற மாதம்னு சொல்லலாம். ஏன்னா ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் நாள் இருந்தே ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்குவது ஐயப்ப பக்தர்களுடைய ஒரு வழக்கமாக இருக்குதுங்க. இந்த வருடமும் பார்த்தீங்கன்னா நடை திறக்கப்படும். கன்னிசாமிகள் தொடங்கி பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு சென்று திரும்பக்கூடிய குருசாமிகள் வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிய தொடங்கியிருக்கு. இந்த விரத காலத்துல பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான வழிமுறைகளை தினமும் பின்பற்ற வேண்டும்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். சபரிமலைக்கு மாலை அணிய விரும்பினீங்கன்னா ஒரு மண்டல விரதத்தை நீங்க கடைபிடிக்கணுங்க. விரதத்தை தொடங்குவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முத்திரை மாலையான 108 மணிகள் கொண்ட துளசி மணி மாலையை வாங்கி ஏதேனும் ஒரு கோயில இல்லைன்னா குருசாமியின் திருக்கரங்களால நீங்க அணிந்துக்கலாம்.
அப்படி குருசாமி இல்லாத பட்சத்துல கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துட்டு குருவாக ஏற்று தட்சணை கொடுத்துட்டு மாலை அணிந்துக்கோங்க. ஐயப்பனை மனதார நினைத்து மாலை அணிந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் கடுமையான பிரம்மச்சார விரதத்தை நீங்க கடைபிடிக்கணும். விரத நாட்கள்ல புற தூய்மை அவசியம் என்பதால தினமும் காலையில எழுந்தவுடன் மாலையிலும் குளிர்ந்த நீரால தான் நீராடணும். ஐயப்பனை தொழுது ஐயப்பனுடைய அஷ்டோந்திர படித்து வரணுங்க. வீட்டுக்கு அருகிலேயே நடக்கக்கூடிய ஐயப்ப பூஜைகளை கலந்து கொண்டு சேவைகளை நீங்க செய்யலாம். அன்னதானம் தரும் நிகழ்வுகளை ஐயன்மார்கள் உதவி செய்வது நல்லதொரு பாக்கியத்தை உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த நாள உணவு விடுதிகளை சாப்பிடுவதை தவிர்த்திடுங்க. மாலை அணிந்த எந்த பக்தர்கள் வீட்டிலும் உணவு உண்ணலாம். மற்றவங்கள் வீட்டில மட்டும் சாப்பிடக்கூடாது. பால் பழம் தரும் பட்சத்துல நீங்க சாப்பிட்டுக்கோங்க. விரத காலத்தின் போது நீங்க குடிப்பழக்கம், செருப்பு அணிவது, அசைவம் உண்ணுதல்னு எண்ணெய் தேய்த்து குளித்தல், புகைப்பிடித்தல், சவரம் செய்வது, முடிவெட்டுவது போன்ற எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. இந்த ஒரு மண்டல காலத்துல கட்டுப்பாட்டோடு இருந்தால்தான் பின்னர் அதுவே நம் தவறான பழக்க வழக்கங்களை விட்டு விடுவதற்கு ஒரு உதவியாக அமையுங்க. இந்த சபரிமலை அணிந்து கொள்ளும் போது நீங்க சாமிகள் கருப்பு நிற அரைஞான் கயிறு கையில கழுத்திலும் கருப்பு நிற கயிறு தான் பயன்படுத்தக்கூடாது. கருப்பு நீலம் பார்த்தீங்கன்னா காவி பச்சை நிறத்துல அமைந்த மேலாடைகளை வேஷ்டிகளை நீங்க உடுத்திக்கலாம். அதே போல இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா ஒருவருடைய இறப்பு, வளைகாப்பு, சீமந்தம் போன்ற நிகழ்வுகளை மாலை அணிந்தவங்களோ மாலை அணிந்தவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களோ நீங்க கலந்துக்க கூடாதுங்க. கலந்து கொள்ளக்கூடிய அவசியம் ஏற்பட்ட போது குருசாமியாக ஏற்றுவரின் முன்னிலையில அவர் அறிவுரையின் பேர்ல மாலையை கலற்றிய பிறகு நீங்க பங்கெடுத்துக்கலாம். அப்படி கலற்றிய மாலை ஒரு வருடம் ஆகாம மீண்டும் நீங்க போடக்கூடாது. எனவே அடுத்த வருடம்தான் நீங்க சபரிமலைக்கு செல்ல முடியுங்க. அதே போல நீங்க மாலை அணிந்து அத்தனை ஐயப்ப பக்தர்களையும் சுவாமின்னு தான் சொல்லணும். பெண்களை மாளிகைப்புறத்து சாமின்னு அழைக்கணுங்க. நீங்க இரவுல தூங்கும்போது மெத்தை தலையணைகளை பயன்படுத்தாதீங்க. மெல்லிய விரிப்புகளை பயன்படுத்தலாங்க. பகல் நேரத்துல பார்த்தீங்கன்னா தூங்கவே கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா கன்னிசாமிகள் மலைக்கு கிளம்பக்கூடிய நேரத்துல அவங்க குருசாமியின் தலைமையில வீட்டிலேயே ஐயப்பனுக்கு பூஜை செய்துட்டு ஏழைகளுக்கு ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் இடலாம். இந்த அன்னதானத்தால ஐயப்பனின் மனித ரூபத்துல நீங்க கலந்து கொள்ளக்கூடியதாக சொல்லப்படுது. ஒரு மண்டலம் முடிந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்பன்மார்கள் தங்களின் குருசாமியின் தலைமையில ஏதேனும் ஒரு ஆலயத்திலோ இல்லைன்னா வீட்டில இருந்து ஐயப்பனை வணங்கி இருமுடி கட்டி கொண்டு மலைக்கு நீங்க கிளம்பலாங்க. சபரிமலைக்கு கிளம்பி செல்கையில எருமெலி, பெட்டை துள்ளல், பம்பையில விளக்கேற்றி வழிபாடு நிகழ்வு, அன்னதானம் கொடுக்கும் பணிகள்ல கன்னிசாமிகள் தவறாம பங்கு எடுத்துக்கோங்க. இருமுடி ஏந்தி கொண்டு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வெளியில வீண் பேச்சு பேசாதீங்க. குழுவாக பயணம் செல்லும் போது அனைவரோடு ஒத்துழைப்பாக செல்லணும். முடிந்த வரையில சுற்றுலா போல செல்லாம நேராக நீங்க சபரிமலைக்கு சென்று திரும்புவது ரொம்ப நல்லது. தரிசனம் முடிந்து விட்டு திரும்பிய பின்னாடி பார்த்தீங்கன்னா இருமுடிக்கு பூஜை செய்து அதன் பிறகுதாங்க மாலையை கலற்றணும். இடையே கலற்றக்கூடாது. குறிப்பாக குளிக்கும் போது கூட நீங்கள் மாலையை கலற்றி வைக்கக்கூடாது. இந்த பதிவில் சபரிமலை ஐயப்பனின் அருளால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் தீர்வாகுங்க. மேலும் இந்த பதிவில் என்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், கடைபிடிக்க கூடாது, எந்த தவறுகளை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும்.